நல்லா இருக்கிற வயலெல்லாம் கொண்டு வந்து நல்லா இல்லாத வயல்ல எதுக்கு கொடுக்குறீங்க?
இல்ல இல்ல கருத்தா முன்மொழிஞ்சிருப்பா. அது
உலகத்துல யாருனாலும் அதை செக் பண்ணக்கூடிய அளவுல தான் அந்த முறைகள் இருக்கு. நீங்க கூட வாங்க, செக் பண்ணி பாருங்க. யார் வேணா செக் பண்ணி தவறு நடந்தா கண்டுபிடிக்கலாம்.
அதிகாரம் தமிழ்நாடே உலகத்துக்கு வழிகாட்டு மாநிலம். ஆனா இது அத்துமீறி தலைமைச் செயலாளர் தலையிடுறாருங்கிறது தான் எங்களுடைய உ- உ- உணர்வா இருக்கு. இதை நீங்க எனக்கு அவர் தனிப்பட்ட மனிதர்ங்கிற அடிப்படையில் நான் எதிர்ப்பு சொல்லல. ஆனா இது நிர்வாக ரீதியா ஒரு மாவட்டத்துக்கு முடிவெடுக்க முடியும். தலைமைச் செயலாளர் ப- தபால் துறையில ஒரு நடவடிக்கைனா பேச முடியுமா? இல்ல ரயில்வே துறையில ஒரு நடவடிக்கை பாதிப்பு இருக்குன்னு பேச முடியுமா? ஆனா மாவட்ட ஆட்சியருக்கு சகல அதிகாரம் இருக்கு. நிர்வாகம் பரிந்துரைக்கிற அதிகாரம் மாவட்ட ஆட்சியர். மாவட்ட ஆட்சியர் தான் மக்களுடைய பாதிப்புகளை உணர்வுகளை மதிக்கிற தெரிஞ்சிருக்கிறவங்க. ஆனா அது இல்ல. இது ஒண்ணு நீங்க அதை நாங்க ஏத்துக்கிறோம். உங்களை நாங்க தொல்லை பண்ணல. நாங்க உங்களை ரொம்ப வணங்கி நாங்க அதை வந்து நன்றி சொல்றோம். நீங்க அந்த கூட்டத்தை புறக்கணிச்சு உட்கார்ந்து அதனாலதான் நாங்களும் கொஞ்சம் எங்களுடைய போராட்ட உணர்வுகளை குறைச்சிக்கிட்டோம். இருந்தாலும் நீங்க ஒரு உத்தரவைக்கு நாங்க வனத்துறைக்கு கூட தன்னாட்சி அதிகாரம் வேணும்னு கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அந்த துறையை கட்டுப்படுத்துற ஒரு தலைமைச் செயலாளர்னா ஒரு அவர் நீர்ப்பாசனத்துறைக்கு வரணும்.
சரி சார், கலெக்டரேட்டில் கூப்பிட்றேன்.
அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி சக்சேனாவை நீங்க முதலமைச்சரா போடுங்க, தலைமைச் செயலாளரா போடுங்க. உங்க துறையும் உங்க தொழில் தொழில் இருக்காங்களே, அவங்க அந்த வார்த்தையே சொல்லிட்டாங்க. ஏன்னா மீடியா அவங்க அந்த வார்த்தையே சொல்லிட்டாங்க. தலைமைச் செயலாளரே தொலைபேசியில் அழைச்சாரு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு கலந்துக்க.
இருக்கிறவங்க தான் ரேண்டம் நம்பர் தவறு நடக்காம இருக்கிறது தான். நீங்க உன்னாலும் வாங்க, நான் ஒரு ஃபீல்டு எடுத்து செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ஐயா வணக்கம் ஐயா. அதாவது ஏமா தானே நான் இன்சூரன்ஸ் கேட்டேன் ஐயா.
இல்லைண்ணா, இதுல வந்து ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு என்பது ரொம்ப கம்மி.
இல்ல, இது சொல்றதுக்கான இது ஏமாத்துறதல் ஏமாத்துதலை தவிர வேற எதுவும் இல்லை இதுல. என்னத்துக்கு நீங்க இப்போ ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடிய தனியார் ஒரு கம்பெனிக்கிட்ட கொண்டு கொடுக்குறீங்க? அவங்களுடைய பங்களிப்பு என்னன்னு நான் நிறைய வாட்டி கேள்வி கேட்டுட்டேன். அதுக்கான பதிலே உங்கள்கிட்ட இல்லை. தயவு
நிர்ணய கமிஷன்ல இந்த மாநிலத்தின் சார்பாக அனுப்பப்பட்டதில் நான் இப்போ ஒரு கருத்துக்கள் விவசாயிகள் தெரியணுங்கிற காரணத்துக்காக அதை முக்கியமா சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது மத்திய சி டூ பிளஸ் எஃப் ஃபிஃப்டிங்கிறது தான் எல்லாமே சாமிநாதன் கமிட்டி ரெக்கமெண்டேஷன். மொத்த செலவு என்னவோ அதோட ஐம்பது சதம் கொடுக்கணும். இவங்க இந்த ஏ டூ பிளஸ் ஃபிஃப்டி, அதனால விவசாயிகளுக்கு எந்த பிரயோஜனம்? எங்களை கூப்பிட்டு கருத்து கேட்கறதுல நீங்க ஒரு எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தீங்க. அதனால டோட்டல் காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷனை கொடுத்து அதோட ஃபிஃப்டி பர்சன்ட் சேர்த்து கொடுக்காவிட்டால் விவசாயிக்கு லாபம் இல்லை என்ற நிலை தொடர்றதுல நீங்க வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இன்சிஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். C A C P chairman cannot insist the government of India.
சுருக்கமாக.
காவிரி டெல்டாவில் கருகும் சம்பா தாளடி பயிர்களை காப்பாற்ற உடனடியாக மேட்டூர் அணையை திறக்க வலியுறுத்தி வருகிற பிப்ரவரி மூணாம் தேதி சனிக்கிழமை தா காவிரி டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கிற விவசாயிகள் பல்லாயிரக்கணக்கில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள்.
தம்பி எடுக்காதீங்க.
தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளருடைய அத்துமீறல் நடவடிக்கை, நீர்ப்பாசனத்துறையை தன் வசம் அபகரிப்பது ஏற்க இயலாது. மாவட்ட ஆட்சியர்களுடைய பரிந்துரையை ஏற்று நீர்ப்பாசனத்துறை தண்ணீரை விடுவிப்பதற்கு தலைமைச் செயலாளர் அனுமதிக்க வேண்டும். தலைமைச் செயலாளர் தானே நீர்ப்பாசனத்துறையை நிர்வகிக்க வேண்டும் என்று நினைப்பதும், குடிநீர் என்கிற பெயரில் தொழிற்சாலைகளுக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் தண்ணீரை வழங்குவதற்கு மறைமுக சதியில் ஈடுபடுவதற்கும் அனுமதிக்க மாட்டோம். சாலை மறியலில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் சங்கமிப்பார்கள்.